தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry ஒப்பந்ததாரர்கள் நலசங்கம் சார்பில் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் ரிசார்ட்டில் நடைபெற்றது. பதவியேற்பு விழாவில் முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினார். தொடர்ந்து Puducherry ஒப்பந்ததாரர்கள் நலசங்கத்தின் தலைவர் புகழேந்தி மற்றும் சங்க நிர்வாகிகள் முதல்வர் Rangaswamy தலைமையில் பதவியேற்றுக் கொண்டனர். முன்னதாக விழாவில் கலந்து கொண்டவர்களை சிறப்பு தலைவர் கந்தசாமி வரவேற்புரையும் கௌரவ தலைவர் குணசேகரன் தலைமை உரையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், செயல் ஆலோசகர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைவர் புகழேந்தி, செயலாளர் வேலுசாமி உட்பட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், நகராட்சி மற்றும் கொம்பின் செயற்குழு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
இப்போ அவருக்கு வந்து 5 வயசு. அப்போ நீங்கள் தப்பு பண்ணதுக்கு அவர் திருப்பி நடக்க விட்றாங்க. அதை கமிஷன்ட்ட சொல்லி அதுக்கிட்ட சொல்லி நான் அதுக்கு ஒரு தடவை வருத்தப்பட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற தவறே அவங்க ஜனங்க ஏன் சார் நடக்கணும்? சட்ட திருத்தத்துக்கு கூட டெல்லியில் பெர்மிஷன் வாங்கணும்னாக்கா இது இந்த ஊர் இவ்வளோ, இதுக்கு ஏன் ஒரு தேர்தல், இங்கே ஏன் ஒரு எம்எல்ஏ, இந்த ஆட்சியாளர் எதுக்கு இருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. இந்த ஆட்சியாளருக்கும் சரியில்லைன்றதால தான் நாங்கள் ஓட்டு போட்டு கிடக்குறோம். என்ன தான் இது? முதல் ஏரியாவை நீங்கள் வந்து துவக்கிறதுக்கு முன்னாடி ஏரியா சுற்றி பார்த்தீங்களா? நீங்கள் அங்கே என்ன தேவைன்னு பார்த்தீங்களா சார்? அங்கே ஒர்க்கர்ஸ் வச்சுக்கிறீங்களா? அவங்கள எல்லாரையும் கூட்டு வச்சு பேசுனீங்களா? உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு சந்தி கூட இல்லை யாரையும். நீங்கள் வேலை செய்கிறவங்க கிரீன் வாரியர்ஸ் சொல்கிறீங்க.
Puducherry நகராட்சி மூலம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குப்பை எடுக்கும் பணி நடைபெற்று வந்தது. தற்போது பழைய ஒப்பந்தத்தை மாற்றி புதிதாக ஒப்பந்தம் மாறியுள்ளது என்ற காரணத்தால் சரிவர குப்பை எடுக்காமல் ஆங்காங்கே குப்பை மலை போல் குவிந்துள்ளது. மேலும் உருளையன்பேட்டை தொகுதி முழுவதும் ஆங்காங்கே குப்பை கிடங்காக இருப்பதால் இதனால் பல தொற்று நோய்கள் பரவும் அபாய நிலை உள்ளது. நிலையை போக்க உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி Puducherry நகராட்சி பொறுப்பு ஆணையர் சுரேஷ் ராஜனை சந்தித்து உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குப்பை எடுக்காத அவல நிலையை சுட்டிக்காட்டினார். மேலும் குப்பைகளை உடனடியாக அள்ளுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஆணையரை கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து உள்ளாட்சித்துறை அலுவலகத்திற்கு பொதுமக்களுடன் சென்ற சட்டமன்ற உறுப்பினர் நேரு அங்கும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார். குப்பைகள் வாரப்படாததால் தொகுதி மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். ஏன் இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என இயக்குநர் சக்திவேலிடம் சராமாரியாக கேட்டு வாக்குவாதம் செய்தார். அதற்கு இயக்குநர் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இப்போராட்டத்தால் Puducherry நகராட்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
குப்பை வாருவாங்க. அவங்களால வாரி கொட்டுறதுக்கு இடம் இல்லை. கேட்டாக்கா ஒரு பேட்டரி வண்டி வரும்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பேட்டரி வந்தவொடனே ஆனா அந்த பேட்டரி வண்டியில வாரி கொட்டுறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு உபகரணமும் இல்லை. இது மாதிரி முக்குட்டு முக்குட்டுக்கு தெருமுனைக்கு தெருமுனைக்கு இதுதான் இருக்குது. இது மாதிரி இருந்தாக்கா ஜனங்க எப்படி நம்மளை
பேட்டி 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 வேணுமா?
ஊரை கெடுக்கிறாங்கப்பா. யாரும் வேலை செய்யறது கிடையாது. நான் என்ன செய்யறேன், இந்த தலைமை செயலகத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் வெளியே வந்து வேலை செஞ்சாக்கா எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா படும்பா. அவங்களாம் கொஞ்சம் பார்த்தாங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
Puducherry ராஜ்பவன் தொகுதி மக்களுக்கு பாஜக தலைவர் VP Ramalingam தனது சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். ஏற்கனவே தொகுதியை சேர்ந்த மீனவ பெண்களுக்கு இலவச அன்னக்கூடைகளை வழங்கினார். அதன் தொடர்ச்சியாக வைத்திக்குப்பம் பகுதியை சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக அரிசி, மளிகை பொருட்களை வழங்கினார். Puducherry மிஷன் வீதி, செட்டி வீதி சந்திப்பில் உள்ள தனியார் மஹாலில் ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் VP Ramalingam வழங்கினார். பின்னர் அவர் பேசும்போது, நானும் வறுமையில் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுதான் இந்த நிலைக்கு வந்துள்ளேன். நல்ல நிலைக்கு வந்த பிறகு சம்பாதித்ததில் ஒரு பகுதியை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என எனது அம்மா கூறினார். அதுபோல் நான் உதவிகளை செய்து வருகிறேன். இந்த தொகுதியில் உங்களுடன் சேர்ந்து பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களில் ஒருவனாக என்னை ஏற்பது மக்களாகிய உங்களிடத்தில் தான் இருக்கிறது என்றார். நிகழ்ச்சிக்கு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதி பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் மற்றும் சீனிவாச பெருமாள், வழக்கறிஞர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த சீனிவாசன், விஜயகுமார், பிரகாஷ், சீனு, கார்த்தி, தினேஷ், சந்தோஷ், செல்வம், வீரமணி, முருகன், பாலமுருகன் மற்றும் வைத்திக்குப்பம் மீனவ பஞ்சாயத்தார்கள், பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சாரம் பகுதியில் உள்ளது. பொதுமக்கள் நலன் கருதி முக்கிய துறைகளில் ஒன்றான இங்கு உதவித்தொகை வேண்டி முதியோர், விதவைகள், திருநங்கைகள், முதிர்கன்னியர் விண்ணப்பித்த விண்ணப்பங்கள் சில மாயமாகி வருவதாகவும் பராமரிப்பின்றி கேட்பாரற்ற நிலையில் குவிந்து கிடப்பதாகவும் அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் ஊழியர்களுக்கான அடிப்படை வசதிகள் கூட முறையாக அலுவலகத்தில் இல்லாமல் அவதிப்படுவதாகவும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேருவுக்கு புகார்கள் வந்தன. இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு திடீரென மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் பல்வேறு உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்த விண்ணப்பங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் தரையில் மிதிப்படும் வகையில் அங்கும் இங்குமாக குவிந்து கிடப்பதும், கணினிகள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டு செல்லும் வயர்கள் மழைநீரில் நனையும் அபாயத்தில் இருப்பதையும் பார்வையிட்ட அவர் அங்கிருந்த ஊழியர்களிடம் இது பற்றி கேட்டறிந்தார். கழிப்பிடம், ஏசி, மின்விசிறி உள்ளிட்டவற்றை பராமரிப்பின்றி கிடப்பதை பார்வையிட்ட அவர் அலுவலகமே துர்நாற்றம் வீசுகின்றது. இதுபோன்ற சூழலில் அதிகாரிகளும் ஊழியர்களும் எவ்வாறு பணியாற்ற முடியும்? பொதுமக்களுக்கு எப்போதுதான் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு நிதி உதவிகள் வழங்கப்படும் என கேள்வி எழுப்பிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு இதை சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் ஆய்வு செய்து சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பாக கவர்னர், முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் எனவும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்தார். அவர் இத்துறையில் ஆய்வு செய்த அதிகாரிகள் ஊழியர்களிடம் கேள்வி எழுப்பிய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன.
இல்லை, மழை காலத்துல தண்ணி வந்து உள்ளே பூந்துக்குது. தண்ணி வந்து ஷார்ட் ஆகுது. எல்லா ஒயரும் ஷார்ட் ஆகி கிடக்குது. எல்லா ஒயரும் ஷார்ட் ஆகிறதுனால இப்போ கம்ப்யூட்டரே வேலை செய்ய மாட்டேங்குது. கம்ப்யூட்டரும் பழுதாகி எதுவுமே இல்லை. கேமரா எதுவும் வேலை செய்யுதா? கேமராவும் வேலை செய்யறது கிடையாது. இது இது வந்து போதும் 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 வச்சுக்கோ. இவ்வளோ அப்ளிகேஷன் குவிஞ்சு கிடக்குது. இவ்வளோ அப்ளிகேஷன் குவிஞ்சு கிடக்குது. இது அடிக்க வைக்க கூட ரேக் இல்லை. இதில் வந்து ஏதாவது தொலைஞ்சு போச்சுன்னா இவங்க தான் அதிகாரிகள் தான் பதில் சொல்லி ஆகணும். மக்கள் வந்து இவ்வளோ கொடுத்துட்டு போகிறாங்க. அதை வந்து துறை செக்ரட்டரிங்களோ இல்லை அமைச்சர் பெருமக்களோ இதெல்லாம் வந்து பார்த்தா தான் இதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். எல்லாம் எல்லாம் வச்சு பாதுகாக்கிறதுக்கு இடமே கிடையாது.
பீரோ.
இதுக்கு எனி கட்சி
அது அங்கே எலி நிறைய கூலரில் அப்ளிகேஷன் நிறையா கிடக்குதுங்க. ஆள் இல்லை.
இதெல்லாம் 2000 1000 ரூபா அப்ளிகேஷனா உயர் பென்ஷன் அப்ளிகேஷனாமா?
கேசவா சார், 1000 அப்ளிகேஷன் பண்ண நியமிச்சாங்க.
இதான் இந்த துறையை வந்து அந்தந்த செக்ரட்டரிங்க வந்து பார்க்கணும், பார்க்கறது இல்லை. இது வரைக்கும் அவங்க செக்ரட்டரிலாம் இங்கே வந்து பார்த்துக்கிறாங்களா? பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த அவ்வளோ லட்சத்தை ஏதாவது உணவு அருந்துற இடம் இது பாவம் அவங்க ஊழியர்கள். அதை கூட ஊழியர் உணவு அருந்துற இடமா இது? குப்பை குடோனா? குப்பை குடோனா சொல்லிடலாமா? இது நீங்கள் இதில் இருக்கிறது ஆவணப்படுத்தணுமே. எப்படி ஆவணப்படுத்த முடியுமா உங்களால்? ஆவணப்படுத்த கம்ப்யூட்டர்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
கம்ப்யூட்டர் பண்ணதான் சார். கரண்ட் பிரச்சனை, கரண்ட் போயிட்டு வந்துச்சு, அடி வாங்கிட்டாங்க.
சரி, பார்த்துக்கலாம்.
உலக இளையோர் சுற்றுலா தூதர் 2025 ஃபேஷன் ஷோ போட்டி ஜூன் 27ஆம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது. மலேசியாவின் சர்வதேச அரங்கில் நடைபெற்ற போட்டியில் Thailand, Indonesia, Vietnam, Australia, Philippines போன்ற 18 நாடுகளிலிருந்து 30 நபர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா சார்பில் 5ஆம் வகுப்பு படிக்கும் 9 வயதான பிரஜித் என்ற மாணவன் கலந்து கொண்டார். பிரின்ஸ், கிரவுன் பிரின்ஸ், கிங்ஸ் ஆகிய 3 பிரிவுகளில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ போட்டியில் தகுதி சுற்றில் மாணவன் பிரஜித் சர்வதேச அளவில் 2ஆம் இடத்தை பிடித்து சாதனை படைத்தார். சர்வதேச அளவில் சாதனை படைத்த மாணவன் பிரஜித் முதலமைச்சர் Rangaswamy, சபாநாயகர் செல்வம் ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சாதனை மாணவனுக்கு பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டினர். மேலும் மாணவன் பிரஜித் தமிழ்நாடு அளவில் முதல் இன்டர்நேஷனல் மாடல் என்ற பெருமைக்குரிய இவர் தமிழ்நாடு மற்றும் Puducherry அளவில் முதல் நபராக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து சாதனை மாணவன் பிரஜித் கூறும்போது, சர்வதேச அளவில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ போட்டியில் 2ஆம் இடம் பிடித்து இந்தியாவிற்கே பெருமை சேர்த்தது மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார்.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மாதிரி நான் இந்த ஃபீல்டில் வந்ததுக்கு. நான் இந்தியா ரொம்ப ரெப்ரசன்ட் பண்ணி நான் போய் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு டான்ஸ் சொல்லிக் கொடுத்தது வந்து யூடிசி மார்ட்டின் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுவும் இல்லாமல் நான் ஸ்கூல் பிரிட்டிஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நான் படிக்கிறேன். அவங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks. எனக்கு யார் சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
அந்த க்ரௌன் பிரின்ஸ் கேட்டகரியில் தம்பி தான் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு. இவங்க கூட பார்த்தீங்கன்னா டாப் 15, 10, 8, 5, டாப் 3ல வந்து தம்பி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. அது மாதிரி டேலண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா டான்ஸில் வந்து அதுலேயும் வந்து ஒரு 7 கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது வந்து தம்பி தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க.
காரைக்கால் நிரவி வள்ளுவர் தெரு பகுதியில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக ஒரு குடிசை வீடு முற்றிலும் சேதமடைந்தது. இந்த தகவலை அறிந்ததும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு நேரில் சென்ற சட்டமன்ற உறுப்பினர் நாகர் தியாகராஜன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவருடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் இழப்பீட்டு நிதி மற்றும் அவசர உதவிகள் உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பரிந்துரை செய்தார்.
புதுவை அரசு கல்வித்துறை நடத்தி வரும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி இவ்வாண்டு நடத்தி வருகிறது. சதுரங்க போட்டி திருக்கனூர் போன் நேரு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் மனோன்மணி தலைமை தாங்க பள்ளியின் முதல்வர் டாக்டர் சத்யநாராயணன் முன்னிலை வகித்தார். போட்டி விளையாட்டுக்குழு செயலாளர் ரகு வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் தாளாளர் ஜானகிராமன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். சதுரங்க போட்டியின் கன்வீனர் மற்றும் உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் போட்டியினை நடத்தினார். போன் நேரு பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் இளங்கோ நன்றி கூறினார். போட்டியின் நடுவர்களாக உடற்கல்வி ஆசிரியர்கள் ரகுராமன், ஸ்ரீஜா, லக்ஷ்மி, ஜெயந்தி, மகேஸ்வரி, ஷாலினி, ரஞ்சிதா, வினோதினி, சாந்தி ஆகியோர் பணியாற்றினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் செய்திருந்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் ரஷீத் அகமது வாழ்த்துரை வழங்கினார். 14 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் ஆதித்யா வித்யாசிரமம் பள்ளி முதலிடத்தையும், ஸ்ரீ சம்பூர்ண பள்ளி இரண்டாவது இடத்தையும், பாரத் வித்யாசிரமம் பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றது. 17 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கான போட்டியில் ஆதித்யா வித்யாசிரமம் முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், சம்பூர்ண பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆண்கள் பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடத்தையும், போன் நேரு மேல்நிலைப்பள்ளி இரண்டாவது இடத்தையும், கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப்பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றனர். பெண்களுக்கான போட்டியில் 14 வயதுக்குட்பட்ட பிரிவில் சென்ட் ஜோசப் குளூனி முதலிடத்தையும், சாய்ராம் பள்ளி இரண்டாவது இடத்தையும், கீழ் அகரஹாரம் அரசு நடுநிலைப்பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றன. 17 வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ஆதித்யா வித்யாசிரமம் பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், நவதுர்கா பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றன. 19 வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்கான பிரிவில் ப்ளூ ஸ்டார் பள்ளி முதலிடத்தையும், ஆச்சாரியா பள்ளி இரண்டாவது இடத்தையும், ஆதித்யா பள்ளி மூன்றாவது இடத்தையும் பெற்றன.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மாநில தொண்டர் அணி சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் அறிமுக மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் நெடுங்காடு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சந்திர பிரியங்கா, காரைக்கால் மாவட்ட தலைவர் ஆனந்தன் மற்றும் மாநில தொண்டர் அணி தலைவர் வீராசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தலைமை தாங்கினர். இவ்விழாவில் காரைக்காலில் உள்ள அனைத்து தொண்டரணி மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் முதல்வரை முதல்வராக அரியணை ஏற்றிட அனைத்து தொண்டரணி நிர்வாகிகளும் மாநிலம் முழுவதும் சிறப்பாக செயல்பட வேண்டும் எனவும் மக்கள் முதல்வர் பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. இவ்விழாவின் ஏற்பாடுகளை தொண்டரணி மாநில செயலாளர் சிவக்குமார் மற்றும் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொண்டரணி தொகுதி நிர்வாகிகள் ஆகியோர் செய்திருந்தனர்.
Puducherry மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால் குப்பத்தை சேர்ந்தவர் தண்டபாணி. இவரது மகன் கௌதம். இவர் ஜூன் 29ஆம் தேதி இரவு தனது மோட்டார் சைக்கிளில் வீட்டிலிருந்து திருக்கனூர் அடுத்த செல்லிப்பட்டில் உள்ள தனது நண்பர் ராம்குமாரை பார்ப்பதற்காக சென்றுள்ளார். இரவு 7:30 மணி அளவில் அவர் தமிழ்நாடு பகுதியான சித்தலம்பட்டு மீன் மார்க்கெட் வழியாக செட்டிப்பட்டு நோக்கி சென்றுள்ளார். சித்தலம்பட்டு ஏரிக்கரை சாலையில் சென்றபோது முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் 2 பேர் திடீரென மோட்டார் சைக்கிளை வழிமறித்து கௌதமை கத்தியால் வெட்டி அவர் அணிந்திருந்த ஒரு சவரன் தங்கச் செயின், வெள்ளி குருமாத் மற்றும் மொபைல் போன் ஆகியவற்றை பறித்து கொண்டு தப்பிச் சென்றனர். கத்தியால் வெட்டியதில் படுகாயமடைந்த கௌதம் மண்ணாடிப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டார். இதுகுறித்து கௌதம் கொடுத்த புகாரின் பேரில் கண்டமங்கலம் காவல்துறை inspector Pandian, sub inspector Sivachandran ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் திருக்கனூரை சுற்றியுள்ள பகுதிகளில் CCTV கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன்படி இந்த வழக்கில் Puducherry துத்திப்பட்டு மாதா கோவில் வீதியை சேர்ந்த ஜெயக்குமார் மற்றும் உழவர்கரை புதுநகர் விவேகானந்த நகரை சேர்ந்த ஜெயபிரதாப் ஆகிய இருவரையும் கைது செய்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பொதுப்பணித்துறையில் 2005ஆம் ஆண்டு பணிக்கு அமர்த்தப்பட்ட MTS ஊழியர்களுக்கு ஏற்பட்ட ஊதிய இழப்பிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும். ஊழியர் பணி மறுகட்டமைப்பு 5:3, 3:2 என்ற விகிதத்தில் அமலாக்கிடவும், 950க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்தி Puducherry பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் மணவெளி சிவலிங்கபுரத்தில் திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சிவசைலநாதர் ஆலய 61ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் இந்திர விமானம், அன்ன வாகனம், ரிஷப வாகனம், யானை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்றது.
தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட விழா நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், மாநில காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், திமுக மாநில இலக்கிய அணி பேரவை அமைப்பாளர் சிவசங்கரன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேரினை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தினை துவக்கி வைத்தனர். மேலும் இவ்விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மாட வீதிகளில் தேரினை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
அமைச்சர் திருமுருகன், திருச்சிராப்பள்ளி மண்டல ரயில்வே மேலாளர் அன்பழகன், ரயில்வே துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் மற்றும் அமைச்சரின் தனி செயலருடன் ரயில்வே லெவல் கிராசிங் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் காரைக்கால் மேற்கு புறவழி சாலையில் மேம்பாலம் மற்றும் நெடுங்காடு செல்லும் வழியில் சுரங்கப்பாதை அமைத்தது போல் உடனடியாக பாரதியார் வீதியில் சுரங்கப்பாதை அமைக்கவும், காமராஜர் சாலை, சிங்காரவேலர் சாலை ஆகியவற்றுக்கு விரிவுபடுத்தி கருக்கலாச்சேரி ரோடு, தோமஸ் அருள் வீதி மற்றும் கடற்கரை சாலை ஆகியவற்றில் மேம்பாலம் அமைத்து தரவும், பொதுமக்கள் சென்று வர சிரமமின்றி சரக்கு ரயிலை இரவு 11 மணிக்கு மேல் அதிகாலை 5 மணிக்குள் இயக்கவும் அமைச்சர் வலியுறுத்தி கோரிக்கை மனுவை அளித்தார். காரைக்கால் வடக்கு தொகுதி திமுக செயல் வீரர்கள் கூட்டம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் பிருத்திவிராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நாஜிம், தலைமை செயற்குழு உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினருமான நாக தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாநில கழக அமைப்பாளர் நாஜிம் முன்னிலையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். Puducherry கூடப்பாக்கம் மாரியம்மன் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் 55 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மின் அலங்காரத்துடன் 5 வாகனங்களில் செல்வ விநாயகர், ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி, பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய சுவாமிகளின் வீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் துணை சபாநாயகர் ராஜவேலு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் NSJ Jayapal உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் கேரள வாத்தியம் முழங்க மேல கச்சேரி, வான வேடிக்கையுடன் மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள் கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். Puducherry ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட சேலியமேடு இளைஞர்களுக்கு ஏம்பலம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரகாஷ் 20,000 மதிப்புள்ள விளையாட்டு உபகரணங்களை விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கினார். மேலும் கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு வாலிபால் சீருடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏம்பலம் தொகுதியின் முன்னாள் தலைவர் சம்பத், மாவட்ட செயலாளர் ராஜமாணிக்கம், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வகுமார், தொகுதி நிர்வாகிகள் துணைத் தலைவர் காத்தவராயன், முருகசாமி, ஆறுமுகம், முத்துக்குமார், அன்பழகன், ராஜா, அறிவழகன், ஆதித்தன், கவிபாரதி, சரவணன், முத்துகிருஷ்ணன், தொகுதி இளைஞரணி தலைவர் அரவிந்த் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி தென்கோடிப்பாக்கத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் புஷ்பராஜ், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ் வரவேற்றார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் கலந்து கொண்டு ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு பரப்புரைக்கான தொகுப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா, மாவட்ட பிரதிநிதிகள் சிவக்குமார், தனபால்ராஜ், அழகேசன், வேலு, மாவட்ட கவுன்சிலர் கௌதம், கவுன்சிலர்கள் முனுசாமி, மகாலட்சுமி ஏழுமலை, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாபு, சித்ரா வீரப்பன், புஷ்பராஜ், SC ST மாவட்ட துணை அமைப்பாளர் திராவிடமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தட்சிணாமூர்த்தி, அழகேசன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கிருஷ்ணராஜ், ஐயப்பன், நந்தன், இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், IT பிரிவு தொகுதி பொறுப்பாளர் விஜயகுமார், முத்தமிழ் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Puducherry யில் மலையேற்ற பயிற்சி பெற்ற முதல் பெண் வீராங்கனையான திவ்யா அருளுக்கு திமுக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் திமுக பிரமுகர் எரிக் ஆஸ்பன் ரூபாய் 1 லட்சம் வழங்கினார். வரும் ஜூலை மாதம் ஐரோப்பாவின் மிக உயர்ந்த சிகரமான எல்பிரஸ் கார்கில் மலைகளான குன் மற்றும் நன் மலைகளை ஏறி சாதனை புரிந்திட நிதி உதவி வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதனை அடுத்து எரிக் ஆஸ்பன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு ரொம்ப ஒரு எளிமையான சூழ்நிலையில தகப்பன் தாய் இல்லாமல் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து பெரிய ஒரு சாதனை பண்ணுறதுக்காக அவங்க வந்து யூரோப்பு கண்டதுக்கு அவங்க போகிறாங்க. என்ன பண்ணோம், அந்த புள்ள வந்து மலை ஏறுறதுக்காக அந்த மவுண்டைன் கிளைம்பிங்காக நாங்கள் எங்கள் சார்பில், என்னோட சார்பில் 1 லட்ச ரூபா நிதி கொடுத்தேன். இது எதுக்காக கொடுத்தேன், என்ன ரீசனுக்காக கொடுத்தேன்னா, இந்த இளைஞர்களோட எழுச்சி தான் இந்த நாட்டோட வளர்ச்சி. ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இளைஞர் இருக்காங்க, எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, அதனால அவங்களுக்கு என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கும் போது தான் ஒரு நாட்டோட வளர்ச்சியே நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த புள்ள வந்து அவங்க வந்து மேலே போய் சாதனை புரியும் போது பாண்டிச்சேரிக்கு ஒரு பெரிய பேர்.
அரியாங்குப்பம் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தின் 70ஆம் ஆண்டு சடல் உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் காத்தவராயன் சுவாமிக்கு கும்பப்படையல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு பிரசாதங்களை வழங்கினார். மேலும் ஆலய நிர்வாகிகள் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி மரியாதை செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர்கள், கிராமவாசிகள், இளைஞர்கள் செய்திருந்தனர். கடந்த 2016ஆம் ஆண்டு மத்திய அரசு அமல்படுத்திய 7வது சம்பள கமிஷன் பரிந்துரை அடிப்படையில் Puducherry அரசும் மின்துறையும் இதனால் வரையில் அதற்கான ஒப்புதல் பெறாமல் இருப்பதால் மின்துறையில் உள்ள ஊழியர்களின் பணி நிரந்தரம் மற்றும் பதவி உயர்வுகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் 60% மேற்பட்ட பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் 24 மணி நேரமும் பணி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஊழியர்கள் பாதிப்படைந்துள்ளதாக கூறி உப்பளம் பகுதியில் அமைந்துள்ள தலைமை மின்துறை அலுவலகத்தில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகத்தை 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், பதவி உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
ஒற்றுமை, தொழிலாளர் பொறியாளர் ஒற்றுமை ஓங்குக, ஒற்றுமை ஓங்குக. 25 ஆண்டுகளாக போராடி போராடி பார்த்துட்டோம். போராடி போராடி பார்த்துட்டோம். பேச்சுவார்த்தை நடத்திட்டோம். பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம். 25 ஆண்டுகளாக ரேட்டிபிகேஷன் பிரச்சனை மின்துறை நிர்வாகமே, Puducherry அரசாங்கமே, தீர்த்து வை, தீர்த்து வை, ஊதிய
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.